வணக்கம் மக்களே, நம்மளுடைய தமிழக முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா One Stop Center, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா One Stop Center, குழந்தைகள் மையம், சோசியல் வெல்ஃபேர், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா One Stop Center குழந்தைகள் மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வே உங்களுக்கு ஒரு வேலை இருக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. நேர்காணல் மட்டும்தான் இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு எடுக்கிறாங்க. கல்வி தகுதியே டிகிரி இருந்தால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி சப்ஜெக்ட் படிச்சிருக்கணும், எந்த மாதிரி டிகிரி எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கே இருபத்தி ஓராயிரம் ரூபா சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பூர்த்தி செய்யணும்னு சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செஞ்சுக்கோங்க. பூர்த்தி செஞ்சு நான் சொல்லக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்ட் பண்ணிருங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துக்கு வந்திருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்துச்சுன்னா நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கொண்டு வந்து நான் சேர்க்கிறேன். நீங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுவீங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரும். வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். விண்ணப்ப படிவம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு போஸ்ட், ஒன்று சூப்பர்வைசர், இல்லை இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஒர்க்கு, ரெண்டே ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ரெண்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். மேக்ஸிமம் ஏதோ ஒன்று ஒரு சில அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதுவுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக நம்ம சொல்லிடுவோம். இந்த விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய நேம் எழுதிங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் தமிழில் இருக்கிறதுனா ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் எழுதிங்க. பாலினம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னங்கிறது உங்களுடைய பாலினம் ஆனா பெண்ணாங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கோங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மட்டுமா இல்லை ஆண்களுக்கு என்னன்னு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. நம்ம நோட்டிஃபிகேஷன் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாப்லாம் பெண்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. குழந்தைகள் மையமாக இருக்கட்டும், One Stop Center இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரிலேட்டடாங்கிறதுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெண்களாக இருந்தால் பெட்டர்னு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறாங்க. திருமண நிலை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சா இல்லை ஆகலையான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி கல்யாணம் ஆயிருந்தா உங்களுடைய கணவர் பேர் எழுதுங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எழுதிக்கங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிருங்க. அடுத்து உங்களுடைய மதம் சாதி என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருங்க. என்ன மதமே அதை எழுதிட்டு என்ன வகுப்பு என்ன சாதிங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரே லைனில் எழுதிங்க. அதுக்கான சாதி சான்றிதழ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கணும். நிரந்தர முகவரி, உங்களுடைய முகவரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமான முகவரியை நீங்கள் எழுதுருங்க, வித் பின்கோடோடு எழுதுங்க. தற்காலிக முகவரி வந்து பார்த்தீங்கன்னா அதையும் எழுதிருங்க. ரெண்டு மேக்ஸிமம் சேமாக தான் இருக்கும். ரெண்டு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருங்க. அடுத்து ஆதார் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண நம்பர் இருக்கும். அந்த பண நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எழுதிருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு எண், மின்னஞ்சல் முகவரி, உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அந்த மொபைல் நம்பரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதணும். மொபைல் நம்பர் எழுதிட்டீங்களா? அடுத்து கீழே வந்து பாருங்கள், இந்த இடத்துல உங்களுடைய மெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாத புரியும்படி வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கங்க.
எழுதிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி கேட்குறாங்க பாருங்க. கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தகுதி, முதன்மை பாடம், தேர்வாணையம், பல்கலைக்கழகம், தேர்ச்சி விகிதம், தேர்ச்சி பெற்ற ஆண்டுன்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப இந்த இடத்துல என்ன எழுதுறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் டென்த்து தான் படிச்சிருப்பீங்க, அதனால் டென்த்துன்னு போட்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து தான் தகுதி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முதன்மை பாடம்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எழுதுறீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டென்த்துன்னு போட்டுங்க. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாடம் எந்த சப்ஜெக்ட்டுமே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்வாணையம் பல்கலைக்கழகம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் போர்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க. அடுத்து தேர்ச்சி சதவீதம், உங்களுடைய எத்தனை சதவீதம் நீங்கள் மார்க் எடுத்துக்கிறீங்களோ அதை ப பர்சன்டேஜ் போட்டுருங்க. நூற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பர்சன்டேஜுங்கிறத போட்டுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்ற மாதம், ஆண்டு, நீங்கள் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா அந்த இயரு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து அதே மாதிரி தான், டுவெல்த்து போட்டுங்க. டுவெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோர்ஸ் இருக்கும். என்ன கோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இங்கே மேக்ஸ், கம்ப்யூட்ரு, இல்லை பயோ கம்ப்யூட்ரு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிலேட்டடாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன படிச்சுக்கிறீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் போர்டு கீழே தான் வரும், ஸ்டேட் போர்டுன்னு போட்டுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் எடுத்தீங்க, எழுபதா இல்லை எண்பதா என்னங்கிறத நீங்கள் வந்து போட்டு எப்போ நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணீங்க என்னங்கிறத போட்டுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவதாக என்ன கேட்குறாங்கன்னா டிகிரி. நீங்கள் டிகிரி என்ன டிகிரின்னு இந்த இடத்துல போட்டுங்க. அடுத்து வந்து வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா டிகிரின்னு எழுதிக்கிங்க. டிகிரின்னு எழுதிட்டு சப்ஜெக்ட் என்ன சப்ஜெக்டில் படிச்சிங்க, இந்த ஜாப்க்கு என்ன எலிஜிபிளோ அந்த இது படிச்சிருந்தீங்கன்னா அதை எழுதிட்டு, யூனிவர்சிட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் யூனிவர்சிட்டியா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா என்ன யூனிவர்சிட்டி அப்படின்னு போட்டுங்க. நீங்கள் எத்தனை பர்சன்டேஜ் காலேஜில் எடுத்துன்னு போட்டு எப்போ பாஸ் பண்ணி எப்போ வெளியே வந்தீங்கிறத போட்டுங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இந்த இடத்துல உங்களுடைய நீங்கள் அரசோ இல்லை தொண்டு நிறுவனமோ என்ன இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிங்க. எழுதிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா அரசோ இல்லை அரசு சாரா நிறுவனமானு கேட்குறாங்க. இந்த இடத்துல வந்து எழுதிங்க. அங்கே உங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா பணியிடம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்ன உங்களுக்கு வேலை கொடுத்தாங்க, உங்களுக்கு என்ன போஸ்டிங்கு அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. எழுதிட்டு நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணி எப்போ முடிச்சிங்க, அங்கே உங்களுக்கு எவ்வளோ சம்பளம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்க அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகள் என்ன, டியூட்டி, உங் நீங்கள் டெய்லியும் பார்க்கக்கூடிய டியூட்டி என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதர தகுதி, உங்களுக்கு ஏதாவது கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குதா, கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிச்சுக்கிறீங்களா, அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எழுதிட்டு அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இதர விவரங்கள்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. உங்ககிட்ட வேற ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புறீங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருங்க. அடுத்து சான்றிதழ் கேட்டிருக்காங்க பாருங்க. நான் தொடர்புடைய பணியிடத்தின் அறிவிப்பை நன்கு படித்து அறிந்து கொண்டேன். நோட்டிபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் நன்கு அறிந்து கொண்டேன். மேலும் நான் எனது விண்ணப்பத்தில் அளித்த தகவல் அனைத்தும் உண்மை என்ற சான்றளிக்கிறேன். மேலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புது செஞ்ச எல்லா தகவலும் கரெக்டாக அப்படின்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொல்கிறோம்.
அடுத்து மேற்கான தகவல் தவறான கண்டறியும் பட்சத்தில் என் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என்பதை நான் அறிவேன், எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தாரங்க ஐயப்ப உங்களுடைய கையெழுத்து போட்டுங்க. லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இடம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருவீங்க. போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்ரஸ் நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன், அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணிடுங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க, குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைத்துறையின் அறிவிக்கைன்னு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மதுரை மாவட்டத்தில் குழந்தைகள் நலன் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு சேவைத்துறையின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாட்டுத்தாவணி எம்ஜிஆர் பேருந்து நிலையம் மற்றும் ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்தில் செயல்படும் குழந்தைகள் உதவி மையம். நல்லா நோட் பண்ணிங்க, மாட்டுத்தாவணியில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் பேருந்து நிலையத்துக்கும் ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டுட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் உதவி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்பார்வையாளர் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பணியாளர் பணியிடத்திற்கு உங்களை முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்த தற்காலிக அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தத்தில் எடுக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் உதவி மையத்தில் உங்களுக்கு என்ன வேலைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. மேற்பார்வையாளருக்கு ஆறு வேகன்சி ஆறு வேகன்சி இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்பிக்கை அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து கிராஜுவேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஏ, நீங்கள் கிராஜுவேட்டில் நீங்கள் பிஏ படிச்சிருக்கணும். அதில் social work, computer science, information technology, community sociology, social science இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ்லாம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதாவது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் ஒர்க்கிங் எமர்ஜென்சி ஹெல்ப்லைனில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருந்தால் இது ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு உள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவசர உதவி மையத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பணியில் பணி புரிஞ்சிருந்தீங்களா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்லா நோட் பண்ணிங்க. நீங்கள் நான் எமர்ஜென்சி இதில் ஒர்க் பண்ணலைன்னா நாற்பத்தி ரெண்டும், ஒர்க் பண்ணியிருந்தீங்களா ஐம்பத்தி ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருவோம். உங்களுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபா சம்பளம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு கேஸ் ஒர்க்கர், வழக்கு பணியாளர் கேஸ் ஒர்க்கர், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வேகன்சி. இதுக்கு என்ன படிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் போதும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் டுவெல்த் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா equal and board good communication skill வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தி ரெண்டு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி எமர்ஜென்சியாக இருந்தால் ஐம்பத்தி ரெண்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. என் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் பதினெட்டாயிரம் ரூபாய் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நிபந்தனை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் நிபந்தனை வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். நிபந்தனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் முற்றிலும் தற்காலிகமானது. மேற்கண்ட பணியிடத்திற்கு பணியமர்த்தப்படும் பணியாளர் நிர்வாக காரணங்களுக்கு எப்போ வேணாலும் அவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பணியிட நீக்கம் செய்யலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பணியிடத்தில் பணி நீக்கம் செய்யப்படும் பட்சத்தில் அப்பணிக்கான எவ்வித உரிமையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோர முடியாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே சொல்லி கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட பணியிடத்திற்கு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தோட கல்வி மற்றும் பணி அனுபவ சான்றிதழை இணைத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்குள்ள அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரிலோ இல்லை தபால் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க நண்பா. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ விட்டுருக்காங்கன்னா இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க.
விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, தேர்ட் ஃப்ளோர், கூடுதல் கட்டிடம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், மதுரை மாவட்டம் six two five zero two zero. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மு அதோட வந்து பார்த்தீங்கன்னா நகல் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா யார் வெளியிட்டிருக்காங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஃபில் பண்ணுறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது மாதிரி நல்ல நல்ல தகவலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கு. நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சோசியல் மீடியா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.